வணக்கம். இந்த சேனலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஆ ஒரு எல்லாருக்கும் இருக்கிற மாரி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோல் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு வச்சுக்கிறேன். ஒரு நூறு கோடி வந்து சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு. இது உடனே நடக்காது. அடுத்த இருபது, இருபத்தஞ்சு வருஷம் கிட்ட நடக்கும். அதில் என்னோட பயணம் என்னெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து நான் ஒரு வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும் அப்படிங்காக நான் வந்து அதை பண்ணுறேன். அதேமாரி இதை மற்றவங்க பார்த்தா அவங்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு வேளை நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போனா அப்படின்ட்டு. அதை தான் வந்து நிறைய வீடியோ நான் சீரிஸ் மாரி போட்டுட்ருப்பேன். இப்போ அதில் ஒரு பகுதியாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த தடவை வந்து ஒரு ஆம், நீண்ட காலமாக நம்ம வந்து ஒரு விஷயத்த நம்ம வந்து அ அச்சீவ் பண்ண போகிறோம் ஒரு கோல் அப்படின்னா, அதுக்கு வந்து பழக்கவழக்கங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து நம்ம தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பண்ணணும். அதுக்காக வந்து என்ன நான் சில விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணுறேன். ஆனால் அதை வந்து ஒரு மெஷர் பண்ணி பார்க்குற மாதிரி எனக்கு வந்து ஒரு இது வந்து இல்லை. அதுக்காக வந்து இப்போ வந்து புதுசாக ஒரு வந்து ஒரு எக்ஸல் மாரி ஒன்று போட்டு வச்சுக்கிறேன். இதன் மூலமாக நான் வந்து எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத என்னைய நானே பார்த்துக்கலாம் அப்படிங்காக இதை வந்து கிரியேட் பண்ணிக்கிறேன். இந்த எக்ஸலை பற்றி தான் சொல்லலாம்னு இருக்கேன். இது ரொம்ப டைம் எடுக்க மாட்டேன். ஏன்னா இன்னும் இது ஃபில் பண்ண ஆரம்பிக்கல. நாளையிலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். முடிஞ்சால் ஒரு பத்து நாளுக்கு ஒரு தடவை உங்களுக்கு வந்து ஒரு அப்டேட் கொடுக்குறேன். இதை மொத்தம் ஃபஸ்ட்டு ஒரு நூறு நாளுக்கு வச்சு முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்காக இந்த எக்ஸலை ரெடி பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து சும்மா சில பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு புக்லேருந்து ஒரு இரண்டு ரெண்டு பக்கமாவது வந்து தினமும் படிக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் ஜேர்னல் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் பார்த்தாலே தெரியும். அப்புறம் நியூ வேர்ட்ஸ் ஏதாவது கான்செப்ட் டெய்லி ஒரு கான்செப்டாவது கற்றுக்கிடணும். அப்புறம் காலையில் ஆறு மணி முன்னாடி எழுந்திரிச்சு பத்து மணிக்கு அப்புறம் முன்னாடி தூங்கிடணும். அப்புறம் சில விஷயங்கள் இதெல்லாம் வந்து நான் நிறைய விஷயங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். சுகர்லாம் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்க மாட்டேன். அப்புறம் குறைஞ்சபட்சமாக நான் வச்சுருக்கிறேன். டூ லிட்டர் தான் போட்டு போட்டிருக்கிறேன். மூ மூணு லிட்டர் அப்படின்னு இல்லை. ஃபஸ்ட்டு என்னோட ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, இது வந்து சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அதை தொடர்ந்து நம்ம பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கறதுக்காக தான் வந்து இதை பண்ணிக்கிறேன். தினமும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் செலவு பண்ணி இதை வந்து நான் ஃபில் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன் இந்த எக்ஸலை. ஒரு ஒவ்வொரு பத்து நாளுக்கு அப்புறமும் நான் உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்குறேன். இதுமாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இதில் பார்த்தா தெரியும். தனித்தனியாக வாசிச்சுக்கிட்டு இருந்தால் ரொம்ப டைம் எடுக்கும். அடுத்தடுத்த அப்டேட் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன். மொதல் ஒரு பத்து நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இதில் குளு கோல்டு வாட்டர் ஷவரு இதெல்லாம் வந்து நான் எப்போவுமே பண்ணுறது தான். அதுமாரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து எல்லாத்தையும் நான் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நிறைய ஷீட்டு வந்து மூணு ஷீட்டு போட்டிருக்கேன். அதில் என்ன காரணம் அப்படின்னா, நான் மொதல் இதில் வந்து நான் உங்களுக்கு சும்மா ஒரு விஷுவலைசேஷனுக்காக இது பண்ணிக்கிறேன். இதை வந்து இப்போ காப்பி பேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து இங்கே பாயிண்ட்ஸ் ஏறுது. ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஃபார்முலா தான். எப்போதும் நம்ம எக்ஸலில் போடுற மாதிரி தான். மேலேயும் வந்து காட்டும், இங்கே சைட்லேயும் காட்டும். சைடில் வந்தது எல்லாத்துலேயுமே சம் பண்ணி மொத்தமாக காட்டும். மேலே இருக்கிறது வந்து அந்த பர்டிகுலர் அந்த ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும் ஓடுது. இப்போ இதில் வந்து அந்த சிம்பிள் மட்டும் நான் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணுவேன். ஆனால் அடுத்தது பாயிண்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து அந்த முன்னாடி இருந்த சிம்பிளுக்கு ஏற்றபடி இங்கே வந்து பாயிண்ட்ஸ் வரும்.
அது வந்து தானாகவே அப்டேட் ஆகும். அந்த பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு இங்கேயுமே பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு வேளை நான் அந்த விஷயத்தை செய்யலை அப்படின்னா எனக்கு வந்து அதை வந்து நான் நெகட்டிவ் பாயிண்ட்டும் நான் வச்சுக்கிறேன். இப்போ இந்த ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து நான் ஒரு பாயிண்ட் அப்படின்னு கணக்கு பண்ணியிருக்கேன். நூறு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாயிண்ட். அப்போ நூறுக்கு எவ்வளோ ஆகும்னு நம்ம செக் பண்ண போகிறேன். அப்போ ஒரு நாளைக்கு ஒன்று அப்படின்னா இருபது ஐட்டம் வந்து இருக்குது மொத்தம் பழக்க இதை நம்ம வந்து ட்ராக் பண்ண போகிறோம். அப்போ இருபதால் டிவைட் பண்ணேன் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் வரும். அப்போ நான் வந்து இருபதையும் முடித்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதை அந்த கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து இதில் போட்டுக்கிறோம். இதான் வந்து நம்ம போட்டிருக்க எக்ஸலு. இது வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அங்கே வந்து படம் மட்டும் காட்டும், இதில் இப்போ பாயிண்ட்ஸ் இருக்கும். எல்லாமே ஒன்று தான், சும்மா பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமேக்காக முன்னாடி நான் வந்து போட்டுக்கிறேன். அப்புறம் இது வந்து கடைசியாக உள்ளது நோட்ஸு. இது என்னோட தனிப்பட்ட இதுக்கு ஆக வச்சுக்கிறேன். இப்போ சும்மா நம்ம பண்ணினேன் அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு பத்து நாள் இருபது நாள் கழித்து நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறது தெரியாது. அதுக்காக ஒரு நோட்ஸ்க்காக வச்சுக்கிறேன். ஒரு வேளை இப்போ சில விஷயங்களுக்கு தேவைப்படாது. ஆனால் சில இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரீட் ஒன் ஃபினான்ஷியல் இன்வெஸ்டிங் போட்டிருக்கு. அப்போ நான் என்ன படித்தேன் அப்படிங்கிறத வந்து நாங்கள் நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நோட்ஸ்னால் அட்லீஸ்ட் ஹெட்டிங், ரொம்ப எல்லாத்தையும் போட முடியாது. என்ன படித்தேன், எது சம்மந்தமாக படித்தேன் அப்படிங்கிறத வந்து எழுதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் நோட்ஸ்னு ஒரு பேஜ் வச்சுக்கிறேன். இது எல்லாம் பிளான் எல்லாமே ரெடியாக இருக்குது. நாளையிலேருந்து ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன். அடுத்த மொதல் ஒரு பத்து நாளைக்கு எப்படி போகுது, என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். எங்கள் எக்ஸசைஸ்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் தான். நீங்கள் வந்து ரொம்ப நேரம் நான் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் தினமும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது இதுக்காக செலவு பண்ணணும் அப்படின்னு ஒரு தான் ஒரு நோக்கம். இதெல்லாம் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ரொம்ப பெரிய வீடியோவாக போக வேண்டாம். நம்ம வந்து இது இதோடு நிறுத்திக்கலாம். அடுத்த வாரம் நான் ஒரு பத்து நாள் கழிச்சு நான் அடுத்த அப்டேட் கொடுக்குறேன். நன்றி.